கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
வாருங்கள் மகாஜனங்களே, நமது பொன்குறிச்சி மாநகரத்திற்கு நமது எல்லையை காக்கக்கூடிய எல்லை பிடாரி 10 கைய அவதாரம் எடுத்து இந்த வீதி வழியாக வந்து கோயிலை சுத்தி அருளமர்களோடு அமர்ந்து காட்சியளிக்கிறார். நமது எல்லை பிடாராகப்பட்டவர் எல்லையை காக்கக்கூடியவர். அந்த எல்லைக்கு அப்பால் வரக்கூடிய காத்து கருப்பு, பேய்ப்பு சாசி, பில்லி சூனியம், நளி நலக்கம், தூங்கும் போது கெட்ட கெட்ட சொப்பனங்கள், கண்ணோமல் கண்டிஷ்டி, எதிரி சதிரி, பிடிச்ச பிடை இவையெல்லாம் விலகும் என்பதற்காக நமது எல்லை பிடாரி வீதி வழியாக வந்து கோயிலை சுத்தி இப்படி அமர்ந்து கொண்டு காட்சியளிக்கிறார். இதோ சில குழந்தைங்க வந்து தூங்காம அழுகிறது, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாக்குறவங்க, மாப்பிள்ளைக்கு பொண்ணு பாக்குறவங்க, திருமணமாகாத கன்னி பெண்கள், திருமணமாத பல ஆண்டு காலமாக கணவன் ஒரு பக்கம் இருக்க மனைவி மறுபக்கம் இருக்க இருவரும் ஒன்று சேர்றதுக்கு இந்த காளியை கும்பிடலாம். அது மட்டும் கிடையாது, குழந்தை வரம் இல்லாதவங்க இந்த காளியம்மன் தொட்டு கும்பிட்டா நிச்சயமாக குழந்தை வரம் கிடைக்கும். அதனால ஆண் குழந்தை வேணுங்கிறவங்க, பெண் குழந்தை வேணுங்கிற தொழில் அமையல என்பதற்காக குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், ஏன் சொல்றேன்னா, காசு போட்டால் கர்மம் தீரும், பணம் போட்டால் பாவம் தீரும், துணி போட்டால் தோஷம் விலகும் என்ற பழமொழிக்கிறங்க. குடும்பத்தார் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து குடும்பத்துல கஷ்டம் உருவாகனா ஒரு காசிக்கு போவாங்க, கொடுமுடி போவாங்க, கூடுதல் போவாங்க. அங்கே சென்று கட்டி ஆடையோடு ஒரு 4 நாள் ஒரு ரூபா வச்சு தலை முழுகி அப்படியே விட்டு வர்றாங்க. ஏன்? அந்த பணத்தை போட்டு பாவம் தீக்கிறாங்க, துணியை வெட்டி தோஷத்தை விளக்குறாங்க. அதனாலே பசு தோஷம், பாவ தோஷம், கருட தோஷம், செவ்வாய் தோஷம் எதுவாக இருந்தாலும் இந்த தோஷம் எல்லாம் இந்த காளியம்மனை தொட்டு கும்பிட்டா தோஷம் விலகும். அதனால இந்த எல்லைப்பிடாரி பாத காணிக்கையாக 5 ரூபாயோ 10 ரூபாயோ 20 ரூபாயோ 50 ரூபாயோ என்று சொல்லக்கூடிய பாத காணிக்கு போட்டு அவர் கையில வைத்திருக்கும் விபூதியால நெத்தியில திருநீட்டுக்கு போங்க. அது மட்டும் கிடையாது, கையில வைத்திருக்கும் வேப்பிலை கரகத்தால் பாடம் போட்டு போனா கை கால் குடையாது, காத்து கருப்பு விலகி போயிடும். அதனால பாத காணிக்கு போட்டு கும்பிடுவாரு அன்போடு கேட்டுக் கொள்கிறோம். போடு பாத்து, போடு போடு பாத்து, ஏய் பாத்துடா, அங்க வேடிக்கை பாக்குற.
அவர்கள் காளியம்மனுக்காக 20 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார்.
அமித்ரன் அவர்கள் இருந்து ரூபாய் 10 ரூபாய்.
ஜோதி அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். பொன்னுசாமி அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். முகமதியை சேர்ந்த தமிழரசி அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். யாத்ரி ஸ்ரீ அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். அர்ஜுன் பாப்பா அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். பூபதி அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். செல்லதுரை தினேஷ் அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். நகுல் அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். தனலட்சுமி அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். ஸ்ரீ சாஸ்திகா அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். முருகேசன் அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். சிதம்பரம் அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார்.
அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். மகஸ்ரீ தனலட்சுமி அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார்.
இங்க போ பாப்பா, போ.
வீரம்மாள் அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். ருத்ரா சபரீஸ் அவர்கள் காளியம்மனுக்காக 20 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். குணஸ்ரீ அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். கோபிகா கோபி அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். மௌசிகா அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். பிரதீப் நிதின் அவர்கள் காளியம்மனுக்காக 100 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். கோப்பம்பட்டியைச் சேர்ந்த வீரமணி அவர்கள் காளியம்மனுக்காக 20 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். நாமக்கல் வீரமணி அவர்கள் காளியம்மனுக்காக 20 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். மனிஷா அவர்கள் காளியம்மனுக்காக 20 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார்.
இங்க ஆயா.
ரவினேஷ் அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார்.
எங்கடா ஆயா? அட ஆயாங்க.
ஆதிசக்தி அவர்கள் காளியம்மனுக்காக 20 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார்.
ஏய் ஆயாங்க. ஆயாங்க.
சஷ்டிகா அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். சேம்பகவுண்டபாளையத்தை சேர்ந்த பிரபு அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். செல்லம்மாள் அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். பிரேமா அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். ஜெசினா சோனாலியா அவர்கள் காளியம்மனுக்காக 500 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். கவியாழினி அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார்.
அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார்.
நான் போறேன், வரீங்களா இருக்கீங்களா?
மயில் வாகனம் சுமித்ரா அவர்கள் காளியம்மனுக்காக 100 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். யஷ்வந்த் குருவந்த் அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். பிரகல்யா அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். பேபி ஹர்த்தனா கௌதம் அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். கௌரி அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். சின்னப்புள்ள தாயார் அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். தீர்த்தாயம்மா அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். தவஸ்ரீ அவர்கள் காளியம்மனுக்காக 20 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். லட்சிதா ஸ்ரீ அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். நந்தகுமார் கலைச்செல்வி அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். சித்ரா சவிதா அவர்கள் காளியம்மனுக்காக 20 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். சௌந்தர்யா அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். காயத்ரி அவர்கள் காளியம்மனுக்காக 10 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். தினேஷ்குமார், ரோஷினி, விஜயா, பழனிசாமி குடும்பத்தார் ஒன்றாக சேர்ந்து காளியம்மனுக்காக 50 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். ஓய், நைட்டில் விடிஞ்சே துர்கேஷ் அவர்கள் காளியம்மனுக்காக 20 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார். கூத்து முடியல, யாரும் வீட்டுக்கு போகாதீங்க.
இருக்கக்கூடிய உன்னை எதற்காக தெரியுமா எல்லை பிடாரியம்மனாக உருவத்தை மாற்றி வர சொன்னேன்.
என்னடா ஆச்சரியமா இருக்கிறது. இன்றைய தினமானது எல்லை பிடாரியாக வர சொன்னீங்களே, என்னடா காரணம்?
என்ன காரணம்? முண்டாசுரன் மூர்க்காசுரன் என்று சொல்லக்கூடிய இரண்டு அரக்கர்களாகப்பட்டவர், அதாவது சிவனிடத்தில் சென்ற மாபெரும் வரத்தை வாங்கியிருக்கிறாங்க.
எப்படி?
எப்பேற்பட்ட வரம்? மும்மூர்த்தி தேவர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரே கணையாக வந்தால் எங்களுக்கு அழிவு. அது மட்டும் இல்லாமல் அந்த மும்மூர்த்தி தேவர்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரே கணையாக வந்தாலும், அதாவது ஒரு நோனியின் வயிற்றில் பிறக்காத, ஒரு நோனியினுடைய வயிற்றில் பிறக்காத, ஒரு பெண்ணினுடைய வயிற்றில் பிறக்காத ஒரு பெண்ணினாலதான் எங்களுக்கு சாவு அப்படின்பதற்காக வரத்தை வாங்கியிருக்கிறாங்க. அதனாலே நீ வந்து ஒரு பெண்ணினுடைய வயிற்றில் பிறக்காதவள்.
நீ வந்து ஒரு பெண்ணினுடைய வயிற்றில் பிறக்காதவள் நீ. அது மட்டுமல்ல, அவளுக்கு மும்மூர்த்தி தேவர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரே கணையாக வருவதென்றால் வேற எதுவும் இல்லம்மா, இந்த சூலாயுதம் தான் அப்பேற்பட்ட ஒரு ஆயுதம். இந்த சூலத்தில் இருக்கிற மூன்று கிளைக்கு என்ன அர்த்தம் என்றால் சிவன், விஷ்ணு, பிரம்மா என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்களும் இந்த சூலாயுதத்துக்குள்ள அடக்கம்.
ஆமா.
அதனாலே மூன்று பேரும் ஒன்றாக சேர்ந்து ஒரே கணையாக வந்துவிட்டோம். நீ ஒரு பெண்ணாக இருக்கிறாய், உடனடியாக சென்றால் அந்த அரக்கர்களை கொன்று விடலாம். கொன்றுவிட்டு பிறகு வந்து எங்களை பார்.
பேர் சொல்லுங்கம்மா. நல்லம்மாள். நல்லம்மாள் அவர்கள் காளியம்மனுக்காக 20 ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறார்.
இப்பொழுதே தேடி செல்கிறேன் அந்த அரக்கர்களை. கையிலே சூலமறு கையிலே 10 கைகள் கொண்ட பத்திரகாளினாலே. ஏய் நீங்கள் தான் முண்டன் மூர்க்கன் என்று சொல்லக்கூடிய அரக்கர்களா?
இந்த ஈரேழு 14 லோகமும் எங்களுக்குள் ஆவா சிவன் விஷ்ணு பிரம்மா என்று சொல்லக்கூடிய 33 கோடி தேவர்கள் எல்லாம் நாங்கள் அடிமைப்படுத்தி சிறைச்சாயம் கொண்டிருக்கிறோம்.
ஆமா.
நீ யார் புதிதாக இருக்கிறாய்?
தேவாதி தேவர்களை விடுதலை செய்ய முடியுமா முடியாதா?
ஒருபோதும் முடியாது.
இதோ தேவர்களை சிறை விடுவிக்க முடியவில்லை என்றால் இதோ என்னுடைய கையில இருக்கக்கூடிய சூலாயத்தினால் உங்களுடைய உயிரானது போய்விடும்.
ஆமா,
ஜாக்கிரதை.
போடி போடி பைத்தியக்காரி, யாருடி நீ?
ஏய், நீங்க எப்படிதான் வரவாங்க இருக்கிறீங்க?
ஏய், முதல்ல நீ யாரு நீ சொல்லுடி குண்டா பழகச்சி.
ஏய், இதோ எல்லையில் இருக்கக்கூடிய எல்லை பிடாரியா என்னுடைய பெயர்.
போடி போடி பைத்தியக்காரி, ஏழாவது படிக்க பச்சை புள்ள ஆசைப்பட்ட மாதிரி எங்க எல்லாம் கூடாது எங்களை கொல்லலாம்னு நினைக்கிறோம். யாராது
ஏய் போடா, போய் சாவுடா, சீக்கிரம் வீட்டுக்கு போலாம்.
வீணா என் கையில சாகாத ஓடி போய்.
அடே அரக்கர்களா,
வாங்கிய வரம் எப்படி? மும்மூர்த்தி தேவரும் ஒரு கணையாக ஒன்றாக சேர வேண்டும். அந்த கணையிலே அதுவும் நோடி வயிற்று ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத ஒரு பெண்ணால் ஆயிரம் உயிரானது போக வேண்டும் வரத்தை வாங்கியிருக்கிறோம்.
அப்படியா? ஒரு பெண்ணுடைய வயிற்றில் பிறக்காத பெண்ணால் தான் உங்களுடைய உயிரானது போக வேண்டும். அப்படியா பெற்ற பெண் நான் தான். அது மட்டும் இல்லாமல் தேவாதி தேவர்கள் அனைவற்று பேருமே அந்த மூன்று பேருமே ஒன்றாக சேர்ந்து அந்த பெண்ணுடைய கையினால் கணையாக வர வேண்டும். அப்படிதானே? இதோ என்னுடைய கையிலே இருக்கக்கூடிய சூலாயுதமானது சிவன், விஷ்ணு, பிரம்மா மும்மூர்த்தி தேவரால் உருவாக்கப்பட்ட ஒரே கணை.
அடே
இதன் மூலியமாக உங்களுடைய உயிரை பறிக்கிறேன் பார்.
ஓய்.
உன்னுடைய அண்ணனாகப்பட்ட முண்டாசூரன் இப்பொழுது மடிந்து விட்டான். நீ மடிகிறாயா இல்லை ஓடி பிழைத்துக் கொள்கிறாயா?
எனக்கு நான் டீ குடிச்சிட்டு தான் போவேன்.
ஏய், இன்னைக்கு கூத்து இருக்குது, நேரமா போகணும், சீக்கிரம் சாவு.
அம்மா அம்மா அம்மா,
யார் வாங்க சொன்னது?
உனக்கு கெட்டலைய காலா கிட்ட நெருங்குதாடா.
ஓஹோ,
சூரனே சூரனே சூரனே.
ஏய், அடிக்கிற அடியில மூக்கு பிச்சுட்டு போயிரு, ஓடி போயிரு.
சூலாயத்தை விட்டு
அம்மா அம்மா, இன்னொரு சூரன் எவனையும் கொண்டு விடு.
அண்ணா வாயவா
அவ்வளவு ஈஸியா நான் சாக மாட்டேன்.
அண்ணா, அவதாரம் மாறி அவதாரம் எடுத்துக் கொண்டு வந்திருக்கார். இவனை நான் எப்படிதான் சாகடிப்பது?
கத்தியால வெட்டி, சோலாயத்தால குத்தி, அதுக்கப்புறம்
ஏய், எளிதில் என்னை கொல்லலாம் என்று நினைத்து விட்டாயா?
இப்படி கொல்லாத, இப்படி கொல்லாதம்மா, திருப்பி அடிச்சு விடு.
ஏண்டி போலி? ஏய், இன்னைக்கு இதே வேலைதான்.
திருப்பி வச்சு அடி,
ஏய், ஆயுதம் இல்லாமல் நிராயுதபாணியாக நிற்கிறாய்.
ஓய்,
இப்பொழுதாவது உனக்கு தோல்வி ஒப்புக்கொள்கிறாயா என்ன?
என்னுடைய ஆயுதத்தை நீ பார்த்தாய் என்றால் ஓடி விடுவாய்.
பயந்துருவேன்.
ஏய், இப்பொழுதே உன்னை என்னுடைய வஜ்ராயுதத்துக்கு உன்னை நான் சம்ஹாரம் செய்கிறேன்.
ஏய், எது வஜ்ராயுதம்? இதுவா?
மீண்டும் அவதாரம் எடுத்து வருவானா?
மாற்றமே கிடையாது.
இதோ வருகிறேன். ஏ அவனை கருத்துல போனாங்கப்பா.
அண்ணா மாயவா, இதோ நீங்கள் சொன்ன பிரகாரமானது இந்த சூரனை நான் மடித்து விட்டேன்.
ஆமா,
அது மட்டுமல்லாமல் தேவர்களுக்கு விடுதலையானது வாங்கி விட்டேன்.
தேவாதி தேவர்கள் அத்தனை பேர்த்துக்கும் விடுதலையானது வாங்கி கொடுத்திருக்கிற என்னுடைய தங்கை எல்லை பிடாரி அம்மனாக. அம்மா, அதாவது தேவர்களுக்கு ஒரு ஆபத்து என்ற போது, தேவர்களுக்கு ஒரு ஆபத்து என்ற போது ஆபத்தை காப்பதற்காக உமையவள் பார்வதி ஒவ்வொரு அவதாரமாக, அதாவது சமயபுரத்தில் மாரியம்மனாகவும், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியாகவும், மேல்மலையனூர் அங்காளம்மனாகவும், மதுரை மீனாட்சியம்மனாகவும், அதாவது வெக்காளியம்மனாகவும், சுந்தரக்கரை வெக்காளியம்மனாகவும் இந்த பல அவதாரங்கள் எடுத்திருக்கிறாய்.
ஆமா.
அந்த அவதாரத்திலே ஒரு அவதாரமாகிய இப்பொழுது எல்லை பிடாரியம்மனாக அவதாரத்தை எடுத்திருக்கிறாய். பிறக்க போகின்ற கலியுகத்திலே ஊருடைய எல்லையிலே இருந்து ஊருக்குள்ளே காத்து கருப்பு, பேய் விசாசு, பில்லி சூனியம் நல்ல நடக்கும் என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு கெட்ட ஆவிகளும் ஊருக்குள்ள வராமல் வழிக்கு ஊரை காக்கிறேன். அது மட்டுமல்லாமல் நமது கோப்பம்பட்டியிலே வாழ்ந்து புகழ் பெற்ற ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து எல்லை பிடாரியம்மனை இன்றைய தினத்தில் இந்த இடத்துல பிறக்க வச்சிருக்கிறாங்க.
ஆமா,
அதனாலே ஊரை சுற்றி காவல் காத்து ஊருக்குள்ளே எந்த ஒரு கெட்டது வராமல் படிக்கு ஊருக்குள்ள இருக்கிற கெட்டதையை விரட்டி அடிப்பேன் என்று இந்த தேவர்களுக்கு நீ ஒரு சத்தியம் செய்யுமா, ஊரை காப்பாத்துறேன்னு.
இதோ இந்த கோப்பம்பட்டி எல்லையிலிருந்து இந்த ஊர் மக்களை நான் காத்து வருகிறேன். எல்லை பிடாரியாக இருந்து இந்த ஊரில் எந்த ஒரு ஆபத்து வராமல் வரைக்கும் நான் காத்து வருகிறேன்.
ஆகட்டும் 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 ஆகட்டும்.
இதோ தேவர்களுக்கு சத்தியமானது செய்கிறேன்.
பாருங்கள் மகாஜனங்களே, இந்த முண்டன் மூர்க்காசுரன் மாபெரும் மரத்தை பெற்றான். எப்படி வரம் என்றால், சிவன் விஷ்ணு பிரம்மா என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்திகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு கணையாக உருவாக வேண்டும், ஒரு ஆயுதமாக உருவாக வேண்டும். அது மட்டும் கிடையாது, இதோ நோடி வயிற்றில் பிறக்காத ஒரு பெண்ணாகப்பட்டவள் அவ கையில் தான் உயிர் போகணும் அப்படி என்று முண்டாசுரன் மூர்க்காசுரன் வரத்தை பெற்றான். அதே பிரகாரமாக சிவன் விஷ்ணு பிரம்மா மூர்த்திகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு சூலாயுதமாக, மூணு பக்கம் சொல்லுங்க பாருங்க, ஒரு சூலாயுதமாக உருவாகி நோடி வயிற்றில் பிறக்காத இப்படிப்பட்ட சக்தியாகப்பட்டவள் எல்லைக்கு அப்பால் நின்று எல்லைப்பிடார் அவதாரம் எடுத்து முண்டன் மூர்க்காசுரன் இருவரையுமே வதம் செய்து மடிவதோடு இந்த நாடகம் முடிவற்றது. அறிந்த பெரியோர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நாட்டுக்கு நாடு மகாநாடு நமது கோப்பம்பட்டி கிராமத்தில் வாழ்ந்து புகழ் பெற்ற உள்ளிச்சந்த பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தெய்வத்திற்கு மகா கும்பாபிஷேக விழா என்று சொல்லக்கூடிய விழாவை முடித்து 1ஆம் ஆண்டு ஆண்டு விழாவை முன்னிட்டு 1000 பேருக்கு அன்னதானம் பண்ணி நமக்கு நாடகம் வச்சாங்க. நாடகம் வச்சவங்களும் நாடகத்தை பார்க்க வந்தவங்களும் இந்த கடவுள் கிருபையாலே பட்டி பெருகி பால்பானை கறந்து, குட்டி பெருகி குடம்பால் கறந்து, அருகம் பெண் போல் 1000 கிளையோடு, முதியவள் போல் 300 கிளையோடு, அவரவர் சொந்த பந்தங்கள், மாமன் மைத்துனர், அண்ணன் தம்பிகள், பெற்ற பிள்ளைகள், பேர பிள்ளைகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த மாரியம்மன் கிருபையாலே, மதுவரி கிருபையாலே, இந்த எல்லைப்பிடாரி கிருபையாலே, சிவன் சக்தி கிருபையாலே எல்லா வளங்களை பெற்று நோயற்ற வாழ்வாக, குறைவல்லா செல்வமாக பல்லாண்டு காலம் சுகமோடு வாழ வேண்டும். நாடகம் முடிவற்றது. மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஏப்பா கடைசியில்?